அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேசியிருக்காரு. அதாவது இசை வேளாளர்னு கேட்கும்போது இவங்களாம் எங்கே போயிருந்தாங்க, இப்போ வந்து தேவந்த வேளாளர்னு சொன்னோடனே வந்து ஆளாளுக்கு வந்து கத்துறாங்க செய்கிறாங்கன்னு. உங்களுடைய நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிகம்னா என்னென்னு கற்றுக்கங்க, சரியா? இங்கே இருக்க வேளாளன் ஃபுல்லாக வந்து உன் வீட்டு பண்ணக்காரன் கிடையாது, வேலைக்காரன் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்க, சரியா? வர அவன் இவன் ஒரு அப்பா, ஒரு அப்பனுக்கு பிறந்தவன், ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன், ஏண்டா நீங்களே அரசியல் பண்ணுறீங்களா இல்லை என்னடா பண்ணுறீங்க? ஒரு மேடை நாகரிகம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, சரியா? உங்களுக்கெல்லாம் மேடைனா என்னன்னு தெரியாது. எதுவுமே தெரியாத ஒருத்தனை கொண்டு வந்து திடீர்னு மேடை கொடுக்கும்போது ஐயோ அப்படின்ற தெரிஞ்சு அகம் மகிழ்ந்து போய் நீங்கள் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிட்டு கிடக்கீங்க, சரியா? அதாவது ஒரு சில வார்த்தைகள் வாய் தவறி வர்றது ஓகே, நீங்கள் பேசுறது எல்லாமே வாய் தவறி வந்த தற்குறிமான பேசிக்கிட்டு இருக்கீங்க. 1.5 கோடி வெள்ளாளனை வந்து அத்தனை பேர்த்தையும் அவன் இவன் அவன் இவன் சொல்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு வேலைக்காரனா இல்லை உங்கள் வீட்டு பண்ணக்காரனா? நாங்கள்லாம் மொத்த ஒட்டுமொத்த வெள்ளாளனும் ஓ வாய் இருக்குது மைக் இருக்குன்றா உன் முன்னால் உங்கள் ஒன்றன் உட்காந்துருக்கான் என்னென்னா பேசுவேன் நீ? அதாவது உங்கள் ஒன்னனை வந்து நீ எப்படி வேணாலும் பேசி என்ன வேணாலும் பேசி, அவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கி கூட குடிச்சிக்க, கழுவி கூட குடிச்சிக்க, அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. பொது மேடையில் ஒரு இனத்தை பற்றி பேசும்போது மரியாதையாக பேசி பழகணும், சரியா? அந்த மரியாதை உனக்கு எப்படி அது கிடைக்கும், எப்படி அது தெரியும் உனக்கு? நீலாம் படிச்சுட்டு தான் வந்து பேசிட்டியா இல்லை எவனும் பேஞ்சு கொடுத்து குடிச்சிட்டு வந்து பேசியான்னு தெரியல, அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தான் தோன்றித்தனமாக ஒரு தமிழுடைய பண்பாடு தானா? ஒரு தமிழுடைய பண்பாடு இதானா? பொது நாகரிகமே தெரியாது. எவன் வேணா வேணா எப்படி வேணா பேசுவீங்க நீங்கள். ஏய், அரசியல்வாதியை பேசுறது வேறடா. அரசியல்வாதியை எப்படி வேணாலும் பேசிட்டு போ, நீ யாருமே கேட்க போகிறதில்ல. அவன் வந்து அரசியல் பண்ணிருக்கான், தப்பு பண்ணிருக்கான், தவறு பண்ணியிருக்கான், அவனை வந்து கிளி கிளின்னு கிளிக்கிறான், அது உன்னுடைய விருப்பம், பிரச்சனை இல்லை, சரியா? ஒரு இனத்தை பற்றி பேசும்போது, ஒரு இனம் அந்த இனத்தை பற்றி பேசும்போது மரியாதை பேசணும்ல. அந்த மரியாதை எங்கே போயிடுச்சு? கேட்க மாட்டாங்க அவங்க இவங்க, அப்போ இவங்க யாருமே கேட்கல, இப்போ வந்து கத்துறாங்க, தாமுதும் தொழுறாங்க, தவறாங்க, என்ன பேச்சு இதெல்லாம்? உன்னுடைய அறிவுக்கு எட்டினது இவ்வளவுதான், சரியா? வேளாண்ன்றது எவ்வளோ பெரிய பாரம்பரிய பேர் தெரியுமா? அது எவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பேர் தெரியுமா வேளாண்ன்றது? அதுக்கு ஆண்டாண்டு காலமாக ஒரு இனம் வேளாண்ன்ற ஒரு இனம், வெள்ளாளன்ற ஒரு இனம் இருந்துட்டு இருக்குமாமா. இப்போ நேற்று வந்தவங்க வந்து எனக்கு வந்து நாங்கள் விவசாயம் பண்ணோம், கூலி வேலை பார்த்தோம், நான் விவசாய நிலத்தில் வந்து வேலை பார்த்தோம், அதனால் வந்து எங்களுக்கு அந்த பேரை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களாமா. இதையும் கவர்மெண்ட் தூக்கி கொடுத்துமா, இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாராமா அதை. நீ என்ன மயிரை வேணால் பண்ணிட்டு போ, I don't care, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் பொது வெளியில் பேசும்போது, ஒரு இனத்தை பற்றி பேசும்போது மரியாதையாக பேசணும், சரியா? உனக்கு மைக்கு கொடுத்துட்டேன் இருக்கா என்ன வேணால் கத்துறது கிடையாது. அடுத்து ஜனவரியில் வெள்ளாள முன்னேற்ற கழகத்துடைய மாநாடு வருது, அதில் கிழிக்கிறேன் நான், வா, அதில் நாகரிகம்னா என்ன நான் உனக்கு சொல்லித்தரேன், சரியா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு அரசியல் களத்தையும் நீங்கள் வந்து இப்படி விமர்சனம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்படி வந்து இந்த தமிழர் நாகரிகம், இந்த தமிழர் தேசியத்தை பேசுகிறீங்க நீங்கள்? தமிழர் தேசியம்னா என்ன முதல் தெரியுமா உனக்கு? தமிழர் தேசியத்துக்கு முதல் உருத்தானவன் யாருன்னு தெரியுமா? முதல் உருத்தான எந்த சமுதாயம் தெரியுமா? இந்த வேளாண் சமுதாயம். இன்னைக்கு இந்த வேளாண் சமுதாயம் இல்லைன்னா, ஆதீனங்கள் இல்லைன்னா, இன்னைக்கு தமிழில் இருக்க ஒரு நூலோட உன்னால் வந்து வெளியே வந்து கொண்டு வந்திருக்க முடியாது. எவ்வளவு நூல்களை வந்து பாதுகாத்து கொண்டு வந்து வச்சிருக்குன்னு தெரியுமா? நாங்கள் எவ்வளவு நூல்கள் இந்த வேளாளர் இனம் இயற்றிருக்கு தெரியுமா உனக்கு? இந்த தமிழுக்கு தொண்டாற்றிய இனம் இந்த வேளாளர் இனம் தெரியுமா உனக்கு? இதெல்லாம் தெரியாத உனக்கு? தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீ பழிவாங்கன்ற நோக்கத்தோட பேசிட்டு வன்மம், எல்லாமே வன்மம். கக்கி தொலைங்கடா, சீக்கிரம் கக்கி தொலைங்கடா. எங்கிட்ட அடைச்சி செத்துட்டு போக போறீங்க நான் ஊருக்குள்ள போய் எங்கிட்டோம். உங்களுடைய மனப்பான்மை இந்த இனம் உனக்கு பிடிக்கலன்னா பொச்சை முட்டு போயிட்டே இரு. உன்னை வந்து எவன் எதுவும் கேட்க போகிறதில்ல. அந்த இனத்தை வந்து அவன் இவன் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க உழுதாங்க போட்டு இதுக்கு கிழிச்சாங்க கேப்பை நட்டாங்கன்னு என்ன அப்படி உழுதுட்டாங்க, என்னத்தை போட்டு இது பண்ணிட்டாங்க? என்ன ஒரு ஒரு வரமுறை வேணும். ஒரு இனத்தை பற்றி பேசுகிறோம், ஒரு அந்த இனத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணு, சரி, அவங்களுக்கு என்னமோ பண்ணிட்டு போ, அதை பற்றி எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற பேச்சில் அந்த முறையில் வேளாளர் இனத்தை நீ தரக்குற பேச அதை எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. சரியா? உனக்கு மைக்கு கிடச்சிச்சு, வாய் இருக்குன்றீங்க, என்ன வேணாலும் வசை பாடக்கூடாது, தப்பு, மிகப்பெரிய தவறு அது. பொதுவில் பொது நாகரிகம் மேடை நாகரிகம்னா என்னன்னு கற்றுக்கிட்டு நீங்களா கற்றுக்கங்க. நாம் தமிழர் இருக்குங்க, எல்லாருக்குமே சொல்கிறேன் நான். சும்மா ஓங்கி ஓங்கி கத்திட்டா மட்டும் பேச்சாராது, அந்த பேச்சு நாகரிகமாக இருக்கணும். சரியா? நீங்கள் அரசியல் கட்சியில் பற்றி பேசும்போது வேற, ஆனால் ஒரு இனத்தை பற்றி பேசுகிறீங்க, ஒரு தமிழ் குடியை பற்றி பேசுகிறீங்கன்னா மரியாதையாக பேசணும். இவ்வளவு தமிழுக்கு ஒரு தொண்டாட்டி நான் வந்து உட்காந்துருப்போம். இன்றைக்கி வந்து அதாவது அவங்களுடைய கோரிக்கை வேறு, பள்ளர்களுடைய தேவந்த வேளாளர் பெயர் பரிசீலனை அவங்க வந்து எப்படி வாங்கினாங்க என்னன்னு ஊரே அறிஞ்சது. சரியா? அதில் வந்து நாங்கள் எவ்வளவு கிட்டத்தட்ட 13 வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகள் நிலுவையில் நிற்கிது. அதுக்கான தீர்ப்பும் எங்களுக்கு குடியூரில் கிடைக்கும், அதை நாங்கள் பேசிக்கிறோம். சரியா? அவர்களுக்கு எங்களுக்கும் இருக்க அந்த பிரச்சனையை வந்து இன்னும் நீ தூண்டி வர மாதிரி பேசிகிட்டு இருக்க. இசை வேளாளர் சொல்கிற இசை வேளாளர் எப்போ கொடுக்கப்பட்டது? அதிகார வர்க்கத்தை ஏற்றுக்கலாம் என்ன பண்ண முடியும் நினச்சிட்டு இருக்க நீ? அப்போது அதிகார வர்க்கம், அந்த அதிகார வர்க்கத்தை எதிர்க்க முடியாம இந்த 15 வருஷமா மேடை ஏறி நாய் மாதிரி கத்திட்டு கிடக்க நீ. அந்த அதிகார வர்க்கத்தை அடக்க முடியல, ஒடுக்க முடியல, கேள்வி கேட்க முடியாம தானே 15 வருஷமா நாம் தமிழர் கட்சி என்ற பேரையில் போர்வையில் நாய் மாதிரி மேடை மேடையாக கத்திட்டு கிடக்க. ஒரு கட்சி வச்சுக்க உனக்கே அந்த கதினா சாதாரண மக்கள் எப்படி அவங்க வந்து கேட்க முடியும்? அதுவும் இல்லாமல் அப்போதைக்கு எந்த ஒரு தொலைத்தொடர்பும் கிடையாது, எந்த ஒரு சாதனமும் கிடையாது. இப்போதைக்கு இருக்க போகிற முகநூல் பக்கமாக இருக்கட்டும், இல்லை வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக், இது எதுவுமே அப்போதைக்கு கிடையாது.
அரசு இதழில் வந்தால் மட்டும்தான் வந்து அப்போதைக்கு டிவி தொலைக்காட்சி பெட்டி கூட கிடையாது அந்த மக்களுக்கு அப்போதைக்கு யாருக்குமே. சரியா? சந்து பின்புற சந்தில் வந்து தான் அந்த இசைவேளாளன் பேரை வாங்கினாங்களே தவிர்த்து இவங்க வந்து ஒன்றும் வரலாறை கொண்டு வந்துலாம் கொடுக்கல. அதே மாதிரி இந்த தேவேந்திர வேளாளன்றதும் வரலாற்றுப்படி ஒன்றும் வரல எவனுமே. பின்புற சந்தில் திருட்டுத்தனமாக கொண்டு வாங்கப்பட்டது அந்த ரெண்டு பெயருமே. இந்த இரண்டுக்குமே முடிவு கட்டப்படும் விரைவில், அதி விரைவில் இந்த இரண்டுக்குமே முடிவு கட்டப்படும். அதே சேர்த்து ஒன்றை மாதிரி நாய்களுக்கும் முடிவுரை எழுதுவோம் நாங்கள். சரியா? அப்படி இருக்க காலகட்டங்களில் அதை வந்து டிவியில் எதுவுமே இல்லை, எந்த ஒரு தகவல் தொடர்பும் இல்லாத காலத்தில் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது. அவரெல்லாம் வந்து ஆட்சி இருக்கும்போது செஞ்சுக்கிட்டாங்க. சரியா? அப்போதைக்கும் மக்கள் போராட்டம் செய்ய தான் செஞ்சாங்க. அது மாற்றிய 2 மாதங்கள் கழிச்சு தான் வந்து நாளிதழிலே வெளியே கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து நாங்கள் எப்படி கேட்டு போராட்டம் இருக்க முடியும்? இது எப்படி போராட்டம் இருக்க முடியும்? சும்மா வந்துட்டு அதை வாங்கிட்டேன் அவன் நீ கத்தலை, இவன் வாங்கும்போது மட்டும் ஏன் கத்துற ஏன் கதற அப்படின்லாம் பேசுறது. அப்போதைய இருந்த தகவல் தொடர்பு வேறு, இப்போ இருக்க தகவல் தொடர்பு வேறு. சரியா? இன்றைக்கி சாட்டை வீட்டில் ஒருத்தன் எவனாச்சும் வந்து சேரலி போட்டால் கூட கரெக்டாக வெளியே தெரிஞ்சு போகும். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் பேசிக்கிறோம், ரெண்டு சமுதாயமே பேசிக்கிறோம். நீ வந்து ஓட்டு அரசியலுக்கு ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக வந்து நீ வந்து இந்த மாதிரி நாய் மாதிரி கத்திட்டு போகிறதா ஏதோ நிப்பாட்டிக்க. மரியாதைனா என்னன்னு தெரிஞ்சுட்டு, பொது நாகரிகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க, மேடை நாகரிகம் என்னன்னு தெரிஞ்சுக்க, தமிழ் குடியில் எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த பதிவை போடு. அது வரைக்கும் நாங்கள் உனக்கு பதில் கொடுத்துட்டு தான் இருப்போம். இது வந்து எங்களுடைய கடமை. சரியா? என் இனத்தை பற்றி பேசும்போது நாங்கள் கேட்காம எப்படி இருக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்க நீ உன்னுடைய பேச்சும் செயலும் அதிக பிரசங்க போகும்போது அதுக்கான கண்டனத்தை தெரிவிப்பது எங்களோட கடமை. சரிங்களா? இதுக்கு மேலே தேவையில்லாம மரியாதையை பேசினா நல்லா இருக்காது. நாங்களும் திருப்பி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் உன் பொழப்பு உன்னோட அரசியல் கட்சியும் நாரி போகும். சரியா? நாம் தமிழர் கட்சியில் எவ்வளவு குறைபாடுகள் போயிட்டு இருக்குது, எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எவ்வளவு அசிங்கம் கீழ்த்தரமான செயலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இதோட நிப்பாட்டிக்க, அதான் நல்லது.